அந்த நேரத்துல அபூபக்கர் சித்திக்ல ரொம்ப பயந்துட்டாங்க. தனக்கு ஒன்றும் பயப்படல, நபிக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ என்று பயந்தார்கள். யாரு?
அபூபக்கர்
அபூபக்கர் சித்திக். அப்பதான் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், காபிருடைய கால்கள் எல்லாம் தெரிகிறது, நம்ம மாட்டிக்கிறோம்னு பயமா இருக்கு யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுதுதான் அப்பதான் நபி அவர்கள் சொன்னார்கள்.
நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறான்.
அதுதான் நமக்கு படிப்பினை. நபி அவர்கள் சொன்ன வாசகத்தை, அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொன்ன வாசகத்தை அல்லாஹ் தன்னுடைய திருவருளை சொல்லி காட்டியிருக்கிறான்.
மூணாவதா நம்ம கூட
லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. சொல்லுங்க அப்போ, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா.
லா தஹசன்.
அபூபக்கரே, இந்த குகையில நீங்கள் நான் இருக்கிற நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த குகையில மூன்று பேர் இருக்கிறோம்.
மூணாவதா அல்லாஹ்.
எத்தனை பேருங்க?
மூணு.
மூணு பேர் இருக்கிறோம். ஒண்ணு நீங்க, இன்னொன்னு நானு, நம்மளோட சேர்ந்து அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான்?
உதவி செய்.
உதவி செய்வான் என்று நபி அவர்கள் சொன்னாங்களே, அதுதாங்க நமக்கு படிப்பினை. நாம உலகத்தில் வாழ்கின்ற பொழுது ஒரு கஷ்டம் வந்துருச்சா, ஒரு கவலை வந்துருச்சா, ஒரு துன்பம் வந்துருச்சா, உடனே நாம என்ன செய்யணும்? லா தஹசன் இன்னல்லாஹு மஅனா, என்னுடைய ரப்பு என்னை பாதுகாப்பான், என்னை கைவிட மாட்டான், எனக்கு உதவி செய்வான் என்று உறுதியான நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், எப்படி நபியவர்களுக்கும் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை கொடுத்தானோ அதே பாதுகாப்பை அல்லாஹ் நமக்கு தருவான். அந்த வாழ்க்கையை, அந்த இடத்தை பார்த்ததற்கு பின்பு அல்லாஹ் நமக்கும் சந்ததிகளுக்கும் உறுதியான நம்பிக்கையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீவாக்கி தருவானாக.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன். இது எத்தனாவது ப- படிப்பினை? ஒன்னாவது படிப்பினை. எத்தனாவது படிப்பினை?
ஒன்னாவது.
ஒன்னாவது படிப்பினை.
இந்த இந்த ஊர்ல பில்டிங் எல்லாம் மஞ்சள் கலர்ல இருக்கு.